ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 240வது தலைப்பு, தண்டநீதி. இந்த விவகார லோகத்தில் தர்மத்தின் பொருட்டே தண்டநீதியும் அவசியமாகிறது. பிரஜைகள் பண்ணும் தப்புக்களை தண்டிக்க போலீஸ், அந்நிய ராஜ்யங்களின் படையெடுப்பை தண்டிக்க மிலிட்ரி என்று இரண்டு விதத்தில் தண்டப்பிரயோகம் செய்ய வேண்டியதாகிறது. தண்டம் என்பது ஒரு குச்சி. உபநயன சம்ஸ்காரமுள்ள மூன்று வர்ணத்தாருக்குமே ஆத்ம ஜெயம், இந்திரிய ஜெயம், மனோஜெயம் செய்து கொள்வதற்காக தண்டம் உண்டு. இது உட்பகை, ஷட்ரிபு என்று உள்ளத்துக்கு 6 சத்ருக்கள், காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம் என்று. இவற்றை ஜெயிக்கணும். இவற்றை தவிர ராஜாவானவன் வெளியிலே தர்மத்தின் பகைவர்களாயுள்ள எக்ஸ்டர்னல் எனிமீஸ் என்கிற குற்றவாளிகளை, திருடர்கள், கொலைகாரர்கள், அந்நிய தேசத்திலிருந்து படையெடுக்கிற சேனா வீரர்கள் ஆகியவர்களையும் ஜெயித்து தர்மத்தை நிலைநாட்ட வேண்டியவனாயிருக்கிறான். இந்த வெளிப்பகையிலேயும் உள் வெளி என்று இரண்டு. ராஜாவின் ஸ்வதேசத்திலேயே கலகம், கொலை முதலியவை செய்கிற இவர்கள் உட்பகை, அந்நிய ராஜ்ய ஆக்கிரமிப்புக்காரர்கள் வெளிப்பகை. அவற்றை அடக்குவதற்கு சிம்பலாக, இன்சைனியாவாக, சின்னமாக ராஜாவுக்கு ஒரு தண்டம் உண்டு. செங்கோல் என்பது அதுதான். செம்மை என்பது நியாயத்தை குறிப்பது. ஆகையால் செங்கோல் என்பது தர்ம நியாயமாக தண்டிப்பதையே குறிக்கும். வெறும் குரூரத்தனத்தால் தண்டிப்பதை அல்ல. தண்டம் என்பதிலிருந்துதான் தண்டனை என்று வந்திருக்கிறது. கண்டித்து அடக்கி வைப்பதை தண்டிப்பது என்கிறோம். உட்பகை புறப்பகைகளை தண்டிப்பதில் க்ஷத்திரியனுக்கு என்று தனுர்வேதம் ஏற்பட்டிருக்கிறது. சண்டையும் ஹிம்சையும் விவகார உலகத்தில் அவசியமாயிருக்கிறதென்பதற்காக எல்லாரும் தேகபலத்துக்கு முக்கியம் தந்து அதையே பெரிசாக வளர்த்து கொண்டு யுத்த அபியாசம் பண்ண வேண்டும் என்று நம் பூர்வீகர்கள் வைக்கவில்லை. க்ஷத்திரிய ஜாதி என்கின்ற ஒன்றையே இதற்கு அதிகார புருஷர்களாக வைத்தார்கள். எல்லா கலைகளையும் சாஸ்திரங்களையும் கற்றறிந்து அந்தந்த ஜாதியாருக்கு உரியவைகளை அவரவருக்கு கற்றுக் கொடுத்தது பிராமணன்தான். அவனுக்கு ஏற்பட்ட 6 தொழில்களில் ஒன்று இந்த அத்தியாபனம், அதாவது டீச்சிங் ஆகும்.
ஆனால் இவன் மற்ற ஜாத்தியாருக்கு யுத்தம், வியாபாரம் முதலிய எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கலாமே தவிர தானே யுத்தம் பண்ணப்படாது, வியாபாரம் பண்ணப்படாது. வேதத்தை ரட்சித்து கொண்டிருக்க வேண்டியதே இவனுக்கான சுதர்மம். பரசுராமர், துரோணர் போல தாங்களே யுத்தம் பண்ணின பிராமணர்கள் எக்ஸப்ஷன்கள் தான். அவர்களை எதிராளிகள் இதற்காக ரொம்பவும் மட்டம் தட்டி பேசியிருப்பதையும் பார்க்கிறோம். ஜெர்மனியில் சகல ஜனங்களுக்கும் யுத்த பயிற்சி தந்ததில்தான் அவர்கள் மதோன்மத்தமாகி வேர்ல்டு வாரை உண்டாக்கி விட்டார்கள். நம் சாஸ்திர ஏற்பாடு இப்படி அல்ல. அதற்காக அஹிம்சை என்று ஓவராக போய் நம்மை பயந்தாங்குள்ளிகளாகவும் தோற்றாங்குள்ளிகளாகவும் வைக்காமல் க்ஷத்திரியர்களுக்கு என்று தனுர்வேதத்தை தந்திருக்கிறார்கள். மற்ற அரசர்களால் தன்னுடைய தேசத்துக்கு ஹிம்சை நேரும் பொழுது செய்ய வேண்டிய தண்டோபாயத்தை சொல்லுவது தனுர்வேதம். அதன்படி ஒரு அரசனானவன் எப்பொழுதும் சண்டை செய்ய தயாராக இருக்க வேண்டும். இப்போது ராஜாங்கத்தில் சொல்லிக் கொள்கிறார்கள், சீனா, பாகிஸ்தான் யார் வாலாட்டினாலும் எங்களிடமும் மிலிட்ரி ப்ரிப்பேர்ட்னஸ், இராணுவ தயார் நிலை இருக்கிறது என்கிறார்கள். வாஸ்தவமாகவே தயாராயிருப்பது ஒன்று, அப்படி இல்லாவிட்டாலும் எதிரிக்கு தைரியம் கொடுத்து போகக்கூடாதென்பதற்காகவும் நம் ஜனங்களே டீமாரலைஸ் ஆகிவிடக்கூடாதென்பதற்காகவும் தயாராயிருப்பதாக சொல்லிக் கொள்வது இன்னொன்று. இது டிப்ளமசி என்ற ராஜதந்திரத்தின் கீழ் வந்துவிடும். இரண்டு விஷயங்கள். நாம் சேனைகளையும் ஆயுத ஸ்டாக்கையும் ரொம்ப ஜாஸ்தி ஆக்கி கொண்டாலும் அப்படி சொல்லிக் கொள்ளக்கூடாது. அப்போது நமக்கு யுத்த வெறி அதிகம் என்று மற்றவர்கள் நினைக்கும்படி ஆகும். அதே மாதிரி நமக்கு சேனாபலம், ஆயுத கையிருப்பு போதாவிட்டால் இதையும் சொல்லிக்கொள்ளக்கூடாது. சொன்னால் இது மற்றவர்களை படையெடுக்க தூண்டி விடுவதாகும். இந்த டிப்ளமசி சமாச்சாரங்கள் உபவேதத்தில் இன்னொன்றான அர்த்தசாஸ்திரத்தில் வருபவை. தனுர்வேதப்படி ஒரு ராஜாவானவன் எப்போதும் யுத்தத்துக்கு தயாராக இருக்க வேண்டும். துஷ்ட ராஜாக்கள் தன்னுடைய தேசத்தில் புகுந்து அலங்கோலம் பண்ணாமல் இருப்பதற்காக அவன் அப்படி இருக்க வேண்டும். க்ஷத்ரியனான ராஜன் க்ஷத்ரிய வீரர்களை கொண்டே தேசத்தை இப்படி ரட்சிக்க கடமைப்பட்டிருக்கிறான். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.